திருமணம் விரைவில் நடக்க சப்த கன்னியருக்கு இப்படி தீபம் ஏற்றுங்கள். Welcome to Tamil Astro channel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கு திருமண பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களா, ஜாதகத்தில் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. சப்த கன்னியருக்கு இப்படி ஒரே ஒரு முறை மட்டும் தீபம் ஏற்றி பாருங்க. உங்க வீட்டில் சீக்கிரமா மேலே சப்தம் கேட்கும் அப்படிங்கிறதுல துளியுமே சந்தேகமே இல்லைங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பா வந்து இது நீங்க நினைச்சது வந்து நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. வீட்டில் இருக்கும் திருமண வயது வந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியாமல் தவிக்கும் பெற்றோர் பலர் இருக்கிறார்கள். திருமணம் ஆகாமல் இருக்க பல்வேறு காரணங்கள் உண்டு. கையில் பணம் இல்லாமல் தங்கள் பிள்ளைகளை கரையேற்ற முடியாமல் தவிப்பவர்களும் உண்டு. அதே நேரத்துல காசு பணம் எல்லாம் இருந்தும் அவர்களின் ஜாதக பிரச்சனைகள் இன்னும் பல காரணங்களால் திருமணம் கைகூடாமல் தள்ளி போவதும் உண்டு. இப்படி எந்த காரணத்தினால் திருமணம் தள்ளி போனாலும் சப்த கன்னியருக்கு இந்த விளக்கு ஏற்றினால் போதுங்க. உங்க வேண்டுதல் நிச்சயமா பலிக்கும். அது என்ன அப்படிங்கிறத இதுல தெளிவா விரிவா பார்த்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு யாராவது வந்து திருமணம் இன்னும் அவங்களுக்கு நடக்கல, ரொம்ப வீட்டுல புலம்பிட்டே இருக்காங்க, பொண்ணு அமைய மாட்டேங்குது, மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது, தள்ளி போகுது, இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா தயவு செஞ்சு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு நல்லது நடந்துச்சு நடக்கும்போது அந்த புண்ணியம் உங்களையவே வந்து சேரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. நம்ம வந்து புண்ணியம் சேர்க்கிறது அப்படிங்கிறது காசி ராமேஸ்வரம் போய் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நமக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யும் போது அதுவே புண்ணியமா மாறும். தெரிஞ்சும் செய்யாமல் இருப்பது தான் பாவத்தில் போய் சேரும். ஆஹ் இப்போ நம்ம திருமண தடை நீங்க சப்த கன்னியரை வேண்டிக் கொண்டு தீபமேற்றி சப்த கன்னிகளை வணங்கும் போது உங்களோட இந்த திருமண வேண்டுதலையும் உடனடியா நிறைவேற்றி தருவாருங்க. அவரோட முன் மண் அவரோட முன்னாடி மண்டியிட்டு நம் மனக்குறைய வச்சா போதுங்க. அவர்களை போல மனம் குளிர்ந்து உடனே நம்ம பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் தெய்வம் வேறு யாருமே இல்லைங்க. சப்த கன்னியர்கள் ஆக்ரோஷமான தெய்வங்கள் தான். ஆனா இவர்களை நாம பணிந்து விட்டா போதுங்க, நம் குறைகளை உடனடியா தீர்த்து விடுவாங்க. சப்த கன்னியர்களை வணங்க வேண்டும் அப்படின்னா உடன் பலர் மனதுல இந்த சந்தேகம் இருக்குங்க. எங்களுக்கு சப்த கன்னியர் வணங்கும் பழக்கம் இல்லையே, எங்க குலதெய்வம் வேறு, இந்த தெய்வங்களை வணங்கலாமா அப்படிங்கக்கூடிய எண்ணம் பலர் மனதிலும் எழுந்துகிட்டே இருக்கும். சப்த கன்னியரும் அனைவரும் வணங்க வேண்டிய காவல் தெய்வங்கள் தாங்க. இவங்களோட ஒருவர் தான் வராகி அம்மன். அவரை எப்படி எல்லோரும் வணங்கலாமோ அதே போலதான் இந்த சப்த கன்னியரும். இவர்களும் அனைவருமே வணங்க வேண்டிய தெய்வங்கள் தான். இப்போ இந்த சப்த கன்னியர்களை எப்படி வணங்கினால் திருமண தடை அகலும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். முதல்ல சப்த கன்னியர் கோவிலுக்கு சென்று அங்கு ஏழு தேங்காய் வாங்கிக்கோங்க. இத கோவிலுக்கு போகும்போது வாங்கிக்கோங்க. அந்த ஏழு தேங்காயும் உடைத்து அதன் அடிப்பாகத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மேலே இருக்கக்கூடிய குடுமி இருக்கும் பக்கத்துல தீபம் ஏற்றக்கூடாதுங்க. தேங்காயின் அடிப்பக்கத்துல இலுப்பை எண்ணெயை ஊற்றிக்கோங்க. சிகப்பு நூல் திரி போட்டு ஏழு தீபம் ஏற்ற வேண்டுங்க. ஏழு தீபம் என்பது ஒவ்வொரு கன்னியருக்கும் ஒவ்வொரு தீபம். சப்த கன்னியர்களுக்கு தீபம் ஏற்றி அவங்களோட முன் மண்டியிட்டு உங்களின் எந்த காரணத்திற்காக திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது அதை சொல்லி அந்த தடை அகல வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். இந்த தெய்வத்தின் பெயரே சப்த கன்னிகை. அதனால்தான் திருமணம் ஆகாதவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேண்டுதலை இந்த தெய்வங்கள் உடனே நிறைவேற்றி கொடுக்கும். இந்த வேண்டுதலை யார் யார் செய்யலாம் அப்படின்னா ஆண் பெண் யாரு வேணாலும் செய்யலாங்க. இந்த தீபம் ஏற்ற சில நாட்களுக்குள்ளே கண்டிப்பா உங்களோட பிரார்த்தனை நிறைவேறி உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைவ அமைவாங்க அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமுமே கிடையாதுங்க. இது எந்த நாட்கள்ல பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நாட்கள்ல வேணாலும் நீங்க பண்ணலாங்க. குறிப்பா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல பண்றது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். நன்றி.